நடிகர் விஜய் சிறு வயதிலேயே தனது தங்கை வித்யாவை இழந்துவிட்டார். கில்லி படத்தில் அரிசி மூட்டை புவனா என ஒரு தங்கை கேரக்டரை இயக்குனர் வைத்து விஜயை கண்கலங்கும் வைத்துவிட்டார். அதன் பின்னர் திருப்பாச்சி, வேலாயுதம் என பல படங்களில் விஜய்க்கு ஒரு தங்கச்சி கேரக்டரை இயக்குநர்கள் வைத்து படத்தை இயக்கும் வாய்ப்புகளை பெற்றுவிட்டார்கள் என்றே சொல்லலாம். கடைசியாக லியோ படத்திலும் நடிகர் விஜய்க்கு மடோனா செபாஸ்டியனை தங்கையாக லோகேஷ் கனகராஜ் நடிக்க வைத்திருப்பார். அப்பாவால் தங்கை இறந்துவிட்டார் என காட்டியது எஸ் ஏ சந்திரசேகருக்கு பிடிக்காமல் போய் அவர் கடுமையாக விமர்சித்ததற்கு அதுவும் ஒரு காரணம் என்கின்றனர். ஆனால் அதுதான் விஜயை லைக் செய்ய வைத்தது என்று கூறுகின்றனர். இந்த நிலையில வெங்கட் பிரபுக்கும் விஜய்க்கும் ஒரு தங்கை கதாபாத்திரத்தை தரமாக இறக்கியிருக்கிறாராம். விஜய் அப்பா மற்றும் மகன் என இரு ரோல்களில் நடித்து வருகிறார். மகன் விஜய்க்கு தங்கையாக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனின் மகள் அபியுக்தா நடித்து வருகிறார் என்கிற தகவல் தற்போது கசிந்துள்ளது. இதுவரை பதினைந்து நாட்களுக்கு மேல் விஜயுடன் காம்பினேஷன் ஷூட்டிங்கில் அவரும் நடித்துள்ளாராம். படத்தில் அவருக்கு மிகவும் முக்கியமான கதாபாத்திரம் என கூறப்படுகிறது. மாடல் அழகியாகவும் சிறந்த பரதநாட்டிய கலைஞருமான அபியுக்தாவை the greatest of all time படத்தில் venkat prabhu போட்டு தள்ளாமலும் இருக்கணும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.